வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, பரசுராமன் பொது வெட்டு மந்திரம். ஓம் ஆங் உங் நூங் அனுச சங்காரி பரசிவ தவ குருபரலீன்ற பரம பரசுராமபுத்திரன் துணு துணு ராசா வாவா யமதக்கினி பொற்போலேந்திர வனத்தில் உச்தாயை சிரசிரமென்றறுத்தார் கந்த மாமுனி பூமண்டலம் ஈரேழும் புகையெழும்ப வருவான் பரசுராமன் தம்பி ஆகாசா வா சிவா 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 சிவாய வா சிவ சிவாயா குமர குருவர நமசிவாய சிவா வீசு. இதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து மூன்று நாளைக்கு நூற்றி எட்டு உரு கொடுக்க சித்தியாகும். இந்த மந்திரத்தை என்னென்னத்துக்கு பயன்படுத்தலாம்டா, காய் வெட்டலாம், தேங்காய் வெட்டலாம், தீர்த்த சட்டியில் ஓதி தெளிக்கலாம். மற்றது வந்து பேய் ஆட்டுறதுக்கும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம்.